என் திட்டத்தை எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டா. இதுல திமிரா வேற பேசுறா. இவளை விட்டு வச்சா அது நம்மளுக்கு நல்லது கிடையாது. எல்லாமே ஞாபகம் வந்துருச்சுன்னா கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் என் மகன்கிட்ட சொல்லியே தீருவா. ஆனா எனக்கு ஒன்று புரியல, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவளுக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சுன்னு சொன்னா, அப்படி இருக்கும்போது என்கிட்ட அதை துளி கூட காமிச்சிக்கவே இல்லையே, ஏன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. இன்னமேட்டு நம்ம எது பண்ணாலும் அதை ஜாக்கிரதையாக தான் பண்ணணும். அப்படியே நம்ம ஏதாவது பிளான் போட்டாலும் இவளை மாட்டி விடுற மாதிரி தான் போடணும். யாருக்கும் என் மேலே எந்தவித சந்தேகமும் வந்துடக்கூடாது. ஆண்டி, என்ன? இல்லை, எப்போவுமே தனியாகவே இருக்கீங்களே, இங்கே கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்ல. நாங்கள் எப்போவுமே உங்களை வேணான்னு சொல்லவே மாட்டோம். நாங்கள் வேணான்னு சொல்லி கோச்சுக்கிட்ட மாதிரில சமைஞ்ச முண்டாட்டம் ரூம்லேயே உட்காந்துருக்கீங்களே ஆண்டி. ஏய், என்ன கொழுப்பா? இல்லை, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. என்ன? இல்லை, நீங்களும் உங்கள் மகனும் சொல்லி வச்ச மாதிரி கொழுப்பா கொழுப்பான்னு கேட்குறீங்களே, அப்படியா கறியில் கொழுப்பு போட்டு எனக்கு சமைச்சு கொடுத்தீங்க? உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. ஓஹோ, அப்போ நீங்கள் திருந்திட்டீங்க அப்படிதானே? வேண்டாம், என்கிட்ட வச்சுக்காத. அது என்னமோ தெரியல ஆண்டி, எனக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் உங்க கூட இந்த மாதிரி நான் பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. அதுவும் இந்த மாதிரி கோவப்படுத்தி பார்க்கறதுல என்ன ஒரு ஆனந்தம் எனக்கு.
ஆண்டி, எனக்கு இன்னொரு டவுட்டு கூட இருக்கு, கேளுங்களேன். நீங்கள் நான் என்ன சொன்னாலும் அது என்னன்னு கேட்க மாட்டீங்க, இப்படியே தான் முறைச்சிக்கிட்டு நிற்பீங்க. அதனால அந்த டவுட் என்னன்னு நானே சொல்கிறேன், அதுக்கு ஆன்சரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா கேள்வியே உங்களை பற்றி தானே, அதனால தான் ஆண்டி சொல்கிறேன். அது வேற ஒன்றும் இல்லை, எப்போ பார்த்தாலும் இந்த வாயை கோணிக்கிட்டு இப்படி முறைச்சிக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு வாயும் வலிக்காது இந்த புருவமும் வலிக்காதா? இந்த டவுட்டு இப்போலேருந்து இல்லை ஆண்டி. எப்போ நான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்த்தேனோ, அதான் ராஜா என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாலும் என்னோட லவ்வர்னு, அப்பையிலேருந்து நான் இந்த மூஞ்சியை தான் பார்த்துட்டே இருக்கேன். கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. கொஞ்சமாவது சிரிப்பீங்களா மாட்டீங்களா? இப்படியே வச்சிருந்தா உங்கள் வாய் வலிக்காது? பேசுடி பேசு, இப்போ உன் காலம். எனக்கு ஒரே ஒரு உண்மை மட்டும் புரியவே இல்லை. ஏன் என்னை நீ என்ன போட்டு கொடுக்காம இருக்கிறங்கிறது தான். அதை கண்டுபிடிச்சிட்டு தான் நான் எதா இருந்தாலும் உன்கிட்ட வாய் கொடுப்பேன். ஏன் த அது வரைக்கும் உங்கள் வாயை கொடுக்க மாட்டீங்களா? என்ன? இல்லை ஆண்டி, நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லலையே, அதனால இன்னும் வாய் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டேன். எங்கள் ஆண்டி எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய பிளான்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க, என்ன இவ்வளோ அமைதியாக இருக்காங்களே அப்படின்னு உங்களை பற்றி நினைக்கும் போது உள்ளுக்குள்ளார பக்கு பக்குன்னு இருந்தாலும் நீங்கள் போடுற சொதப்பல் பிளானெல்லாம் பார்த்தா எனக்கு சிப்பு சிப்பாக வருது. பேசுடி பேசு, உனக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் பேசு. நான் எதுக்காகவும் உன்னோட கேள்விக்கு பதில் கொடுக்க மாட்டேன். அதான் எனக்கே தெரியுமே. பாவம் உங்க அக்கா, உங்க அக்காவையும் உங்க அக்கா குடும்பத்தையும் இந்த அளவுக்கு பழி வாங்க துடிக்கிறீங்க. எதுக்கு ஆண்டி உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? இப்பதான் தெரியுது ஏன் உங்க வீட்டுக்காரர் நீங்க சீக்கிரம் அனுப்புனீங்கன்னு. அவர் மட்டும் இருந்திருந்தாரு இந்த கோணவாய் குப்பாய் கூட இருக்கிறதுக்கு நம்ம போய் சேர்ந்துடலான்னு அவரே தற்கொலை பண்ணியிருப்பாரு. அவசரப்பட்டு நீங்களே அவரை கொலை பண்ணிட்டீங்களே ஆண்டி. ச்சே. ஏய், என்ன என்னை கலாய்க்கிறியா? அப்பாடி, இப்போவாது உங்களுக்கு அது புரிஞ்சுதே. நான் எவ்வளோ டைரெக்டாக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னமோ சுற்றி வளைச்சு பேசுகிற மாதிரி இவ்வளோ லேட்டாக புரிஞ்சுக்கிறீங்க. நீங்கெல்லாம் என்ன வில்லி, சரியான டம்மி பீஸுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன வேணால் பிளான் பண்ணிக்கோங்க, ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் எந்த பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ண விட மாட்டேன். அதுக்கு நீ உயிரோட இருக்கணும்ல. ஹலோ ஆண்டி, நான் யமனுக்கிட்டே போய் டாட்டா பை பாய் திரும்பி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், தெரியும்ல? ஒரு வாட்டி பண்ண தப்ப இந்த செம்பா திரும்பியும் பண்ண மாட்டா. அதையும் தான் பார்ப்போம். நீயும் பொறுத்திருந்து பாரு நான் என்னென்ன பண்ண போறேன்னு. அதையும் பார்க்கலாம் ஆண்டி.
அடடா, என்ன ஒரு கண்கொள்ளாத காட்சி! நான் காண்பது கனவா இல்லை நனவா? என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே.
டேய், உனக்கு என்னடா இப்ப பிரச்சனை? அதானே,
இதுதான் இதுதான் என்னை ரொம்ப யோசிக்க வைக்குது.
என்ன உங்களை அப்படி யோசிக்க வைக்குது?
இல்லை, நீ எங்கள் அம்மாட்ட பேச மாட்ட, எங்கள் அம்மாவும் உன்கிட்ட ரொம்ப அவ்வளோவா பேச மாட்டாங்க. ஆனால் எப்போ இந்த பந்தக்கால் நட்டோமோ அதுலேருந்து ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறீங்களே. இதே மாதிரி நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக சிரிச்சு பேசினா எனக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லடா தம்பி. ஆமாம் ஆமாம், ஆன்ட்டி சொல்கிற மாதிரி வாய்ப்பே இல்லை. அப்படிதானே ஆன்ட்டி? ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் வெளியில போங்க.
இல்லைம்மா.
வெளியில போறீங்களா இல்லையா?
அம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் போய் வெளியில் சாப்பிடலான்னு நான் நினைக்கிறேன். நான் அவளை கூட்டிகிட்டு போட்டுமா?
என்னமோ இத்தனை நாள் என்கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு போன மாதிரி புதுசா வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்க. எங்கேயோ போய் தொலைங்க, என்னைய நிம்மதியா விட்டா போதும். முதல்ல ரெண்டு பேரும் வெளியில போங்களா. ஓ ஓகே ஆண்டி, பாய்.
என் செல்ல அம்மா, பெரியம்மா அப்பவே சொன்னாங்கம்மா, கல்யாணம்னா ஆயிடுச்சுன்னா செம்பா மாறிடுவான்னு. அந்த மாற்றத்தை இவ்வளோ சீக்கிரம் தருவேன்னு நான் எதிர்பார்க்கலாமா?
டேய், ஒழுங்கு மரியாதையா போறியா இல்ல விளக்க மாத்த எடுத்து அடிக்கட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நானே கிளம்புறேன். பாய்.
திமிரு பிடிச்சதுங்க, என்னைய உசுப்பேத்துறதுல இதுங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் வைக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு.
அப்படியாம்மா? கடைசியில் நீ என்னைய மட்டும் கூப்பிடல.
என்னடி பண்ண சொல்ற? திடீர்னு முடிவு பண்ணியாச்சு. அதான் கல்யாணத்துக்கு வருவீல்ல, அப்ப எல்லாத்தையும் பாத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
அப்புறம் உன்னோட ஃபோட்டோ கையில் அனுப்புனா செம்ம சூப்பராக இருக்கமா நீ. உன்னைய பார்த்துட்டு அப்பா என்ன சொன்னாரு?
ம் உங்க அப்பா தானே, அவர் எதையாவது சொல்லிட்டாலும்.
அப்பா பந்தக்கால் நடுறதுக்கு வந்தாரா இல்லையா?
வந்தாரு வந்தாரு, காலையில எந்திரிச்சு உட்காந்து பேப்பர் படிக்க ஆரம்பிச்சவர் தான். ஒரு பொருளை ஒரு வேலையை இங்கேருந்து இங்கே நகர்த்தவே இல்லடி. இப்படிலாம் இருந்தா எப்படி அவருக்கும் உடம்பு நல்லா இருக்கும்?
என்ன பண்ணுறது, கல்யாணம் முடிச்சோன்னு எது எதுக்கோ மிரட்டிக்கிட்டு இருந்த. இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கும் மிரட்டி இருந்தீங்கன்னா அவரும் வழங்கி பண்ணியிருப்பாரு.
ம்
எப்போ குத்துதே குடையுதேன்னா என்ன பண்ண முடியும்?
அதானே பார்த்தேன், எங்கடா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சொம்ப தூக்கிட்டு வருவியேன்னு. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் உங்க அப்பா இந்த லட்சணத்துல இருக்காரு. பயபக்கி ஒரு வேலை பார்க்க மாட்டேங்குது. அதை எடுத்துட்டு வந்து தாங்க அப்படின்னா நீ எடுத்துக்க ரத்தனம், இங்கே தானே இருக்கு, கையை நீட்டினா வரும் அப்படி இப்படிங்கிறாரு.
ஒரே கூத்து தான் போ. அம்மா கேட்க மறந்துட்டேன், செம்பா சித்தி வந்தாங்களா? ரொம்ப கல்யாணம்லாம் பண்ண வேணாம் ஆச்சா புச்சான்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அதனால கேட்டேன்.
அட நீ வேறடி, அவளை சம்மதிக்க வைக்கக்குள்ளாரட்டியும் நாங்கள் என்னென்ன ட்ராமாலாம் போட வேண்டியதா இருக்கு. இப்பதான் முகூர்த்த கால் நடுற வரைக்கும் வந்திருக்கு. இதுக்கப்புறமா தான் அவன் மனசு மாறும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. செம்பா சித்தி என்னமோ விரோதி கல்யாணம் மாதிரி இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறாங்க. அவனுக்கே முப்பது வயசாகுது, இன்னும் விட்டா எப்போதான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
அதாண்டி நானும் கேட்டேன், அவளுக்கு கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லை.
நான் நிஜமாக சொல்கிறேம்மா, உண்மையாலுமே பாவம் ராஜாதாம்மா.
ஏன்டி அப்படி சொல்ற?
பின்ன கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை பக்கத்துலேயே வச்சுட்டு சும்மா பார்த்துட்டு மட்டும் இருடா, வெளியில் எங்கேயும் கூட்டிகிட்டு போகாதடா வைடா அப்படின்னா அவன் மனசு எவ்வளோ பாடுபட்டுருக்கும்.
ஆமாண்டி, உண்மையாலுமே அந்த பையன் நல்ல பையன். ஜாடிக்கு ஏற்ற மூடி மாதிரி ஜீவாவும். உன்கிட்ட சொல்றதுக்கு என்னடி, அம்புட்டு வேலை இழுத்து போட்டு செஞ்சா.
யாரு, ஜீவாவா?
ஆமாண்டி, உண்மையாலுமே அந்த பிள்ளை ரொம்ப தங்கம்.
அதானே, உனக்கு என்னைய தவிர கயலு ஜீவா எல்லாம் நல்ல பிள்ளைங்க தான்.
எங்கடா இன்னும் சண்டைக்கு வரலையேன்னு பார்த்தேன்.
சரி விடு, போனா போதும் மன்னிச்சு விட்டுட்டேன்.
நாளைக்கு முகூர்த்த பட்டு எடுக்க போகிறோம், நீ வரியாடி? உனக்கு ஒரு பட்டு சேலை வாங்கி தரேன்.
வரணும்னு ஆசைதாம்மா.
அப்புறம் என்னடி, வர வேண்டியதானே? தேவிக்கிட்ட வேணா நான் கேட்கட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, வீட்டிலேயே ஏகப்பட்ட வேலை இருக்குமா.
என்னடி அம்புட்டுக்குள்ள வேலை, எப்போ பாரு வேலை இருக்கு வேலை இருக்குன்னு இதே பாட்டு பாடிட்டு இருக்க.
அது நான் உனக்கு சொன்னாலும் புரியாது, உனக்கு புரிய வைக்க போகிறதும் இல்லை. நீ என்ன பண்ணுற, ஒரு நல்ல காஸ்ட்லியான பட்டு சேலையாக எடுத்து எனக்கு வச்சிடுற. சரியாம்மா? பொண்ணுக்கு எடுக்கிற அதே ரேட்டில் எனக்கும் எடுக்கிற.
ஆமாண்டி, உன் வீட்டுக்காரர் தான் காசு கொடுத்துட்டு போயிருக்காரு பாரு. அவ்வளோ விலை உயர்வா உனக்கு எடுக்கிறதுக்கு.
ஏன் நீ அம்மா தானே, பொண்ணுக்கு இது கூட எடுத்து தர மாட்டியா?
கல்யாண பொண்ணுக்கு தான் அதிக ரேட்டில் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கையிலுக்கும் உனக்கும் ஒரே மாதிரி ரேட்டில் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்டா.
சரி என்னம்மா, போனா போதுன்னு விடுறேன்.
உனக்கு வா இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
சரிம்மா, எனக்கு இங்கே வேலை இருக்குது, நான் அப்புறமா பேசட்டுமா? எனக்கு நல்ல புடவையே எடுத்து வைப்பியா, சரியா?
ஆ சரி தேனே, அப்போ நான் ஃபோனை வச்சிடறேன்.
ஆ சரிம்மா. <laughs> இந்த மாதிரி அம்மா கூட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு. அம்மா கூட பேசினாலே ஒரு தனி சந்தோஷம்தான். ம்
ஓஹோ, என்னடி உங்க அம்மா கூட பேசும்போது மட்டும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்ற?
அத்தை.
ஏன் அதே சந்தோஷம் எங்க கூட பேசும்போது இல்லையா?
இல்லத்த, நான் அப்படி சொல்ல வரல. அம்மா கூட பேசினா கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
அப்போ எங்க கூட பேசினா உனக்கு மனசு வலிக்குது. எங்களெல்லாம் நீ மனசார ஏத்துக்கிட்டாதானே? என்ன அம்மாவாவும் உன் மாமனார் அப்பாவாவும் பாத்தீனா தானே இந்த குடும்பத்துல ஒருத்தியா நீ ஆக முடியும். நீ தான் என்னைக்குமே தனியாவே யோசிச்சுக்கிட்டு இருக்கியே. நீ உன் புருஷன், நீ உன் புருஷன் இப்படியே டெய்லி நினைச்சிட்டு இருந்தா எங்க கூடலாம் எப்ப பேசுவ? இல்ல நாங்க ஏதோ உன்னை பேசக்கூடாதுன்னு வச்சிருக்கோமா? இந்த மாதிரி நீ மைனிட்ட சொன்னீன்னா மைனி என்ன நினைப்பாங்க? நாங்க ஏதோ உன்னை பிடிச்சி கொடுமைப்படுத்துறோம்னு நினைக்க மாட்டாங்க?
அத்தை, நான் அப்படி சொல்ல வரல அத்தை.
நானும் பார்த்துட்டே இருக்கேன். உங்க அம்மா கூட ஃபோன் பேசணும்னு எடுத்தாலே ஒரு மணி நேரத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. வீட்டில் எந்த வேலையும் இல்லை உனக்கு பாரு. அம்மனி நல்லா ஒய்யாரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லத்த, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அத்தை. அதான் சும்மா எதையாவது வரையலாமே அப்படின்ட்டு தான் நோட்டை எடுத்துகிட்டு வந்து உட்காந்தேன். அப்போ தான் அம்மா ஃபோன் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
கொஞ்ச நேரம் என் காது ஒன்றும் கேட்காம இல்லை. நீ ரூம்ல உட்காந்து பேசியிருந்தீங்கன்னா நான் எதுவும் கேட்டிருந்திருக்க மாட்டேன். ரூமை விட்டு வெளியே இம்புட்டு நேரம் உட்காந்து பேசுறது என் காதுல விழுவாமையா இருக்கு. நானும் ஃபோன் எடுத்த கையோடயே பார்த்துட்டேன் டைமை. முக்கால் மணி நேரமா உட்காந்து பேசின கதையே உருட்டிக்கிட்டு இருக்கேன். எப்படிதான் பேசின கதையே பேசுறதுக்குலாம் மனசு வருதோ? உனக்கே போர் அடிக்கல? அதுக்கு ரெண்டு வேலையாவது எந்திரிச்சு பார்க்கலாம்ல, உடம்பாவது குறையும்ல. சும்மா வேலையை ஏக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலை. அப்படியே பாவமா பார்த்தா மன்னிச்சு விட்டுருவாங்களா? நீ பண்றது பேசுறது எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல. உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்க. போன் பேசுறதை விட்டுட்டு ஒழுங்கா வீட்டு வேலை என்ன ஏதுங்கிறத பாரு. இப்பவே நீ எப்படி இருந்தீனா நாளா மண்டையை போட்டதுக்கு அப்புறம் எப்படி நீ இந்த வீட்டெல்லாம் பாத்துக்குவ? ஆத்தி உன்கிட்ட எதையும் விட்டுட்டு போக முடியாது போலயே.
இங்க பாரு தேனு.
சொல்லுங்க அத்தை.
இப்போ நீ பண்ற வேலையை விட்டுவிட்டு உள்ளார ஜாமான் அம்புட்டு கிடக்கு, அதை போய் எல்லாத்தையும் விளக்கி போடு.
இல்லத்த, இப்போ தானே எல்லா ஜாமானையும் விளக்கி போட்டுட்டு வந்தேன்.
என்னது விளக்குனியா? ஒரே சோப்பு நுர நான் போட்டு வச்சிருக்கேன், போய் இன்னும் நல்லா கழுவு. உன் அம்மா நல்லா சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி சோப்பு நுரையெல்லாம் வந்திருக்காது. ஒரு பாத்திரத்தை பார்த்தா என்ன பிசுக்கு, இன்னொரு பாத்திரத்தை பார்த்தா சோப்பு நுரை, இன்னொரு பாத்திரத்தை பார்த்தா ஒழுங்கா கழுவாம பூத்து போய் கிடக்கு. இதுதான் நீ விளக்குன ரச்சனமா? ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா உருப்படியா பாரு. நானும் விளக்குறேன், நானும் சமைக்கிறேன், ஊரு போடா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காத, எந்திரிச்சு போ.
ஆ சரிங்க அத்தை.
வந்துட்டா ஒரு வேளை உருப்படியா பாக்குறதில்ல, உட்காந்து மணிக்கணக்கில் போனை பேசிக்கிட்டு இருக்கிறது. என்னத்த வளர்த்துருக்காங்களோ தெரியல பச்சை.
ஏண்டா உனக்கு எத்தனை வாட்டி தான் சொல்லி தருது? எப்ப எது சொல்லி கொடுத்தாலும் தெரியல தெரியலங்கிற. கஸ்டமர் வரும்போது இந்த மாதிரி தெரியலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அடுத்த கடையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க மாட்டாங்க. ஒன்னால ஐயா கிட்ட நான் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கண்ணே, எனக்கு எல்லாம் செய்யணும்னு ஆசை தான். ஆனால் என்னமோ தெரியல, கற்றுக்கவே விட மாட்டேங்குது.
ஏண்டா நீ சேர்ந்த ஆறு மாசம் ஆச்சு, இன்னுமாடா உனக்கு எதுவும் புரியல?
சீக்கிரமாக கற்றுக்கிறேனே, கோவப்படாதீங்க.
ஆமா, என்கிட்ட மட்டும் நல்லா வாய்க்கிலேயே பேசு, ஆனா ஐயா கிட்ட அமைதியா இருக்கிற. ஐயா என்ன நினைக்கிறாரு? நான் என்னமோ உனக்கு சொல்லி கொடுக்காத மாதிரில அவர் என்னைய முறைச்சுக்கிட்டு நிக்கிறாரு. ஒழுங்கு மரியாதையா சீக்கிரம் கத்துக்கிற. அப்படி இல்லையா ஐயா கிட்ட என்ன ஏதுங்கிற விவரத்தை சொல்ற. சும்மா இங்கிட்டும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அங்கிட்டும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
இல்லைண்ணே இல்லைண்ணே, கண்டிப்பாக நான் ஐயா கிட்டேயும் பேசுகிறேனே.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.
வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
வாங்க தம்பி, என்ன ஜாமான் வாங்க வந்திருக்கீங்க?
ஐயா இங்கே முருகானந்தம் ஐயா இருக்காரா?
ஓ, ஐயாவுக்கு சொந்தக்காரங்களா?
இல்லை இல்லைங்க.
பின்ன?
இல்லை, ஐயா கிட்ட சொல்லி வேலை கேட்கலான்னு வந்திருக்கேன். கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. இந்த ஆள் என்னையவே இந்த போட்டு வாட்டுறான், இதுல இவன் வேற சேர போறானா?
என்ன வேலைக்கா?
ஆமா, குமார்சாமி.
என்ன குமார்சாமியா?
ஆமா, அவர் எங்கப்பா தான்.
ஓ, குமார்சாமி பையனா நீ?
ஆமாங்க ஐயா.
ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறிட்ட. குமார்சாமியும் நானும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு. கரெக்டான வேலைக்கு தான் அனுப்பியிருக்கான். எத்தனாவது வரைக்கும்பா படிச்சிருக்க?
நான் வந்து ஐயா பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். பன்னெண்டாவது படிச்ச எனக்கே ஒன்றும் புரியல, பத்தாவது படிச்ச இவனுக்கு எல்லா ஜாமானும் புரிய போதோ? ஆ அப்படியாப்பா, சரிப்பா. ஐயா முருகானந்தம் ஐயா எங்கே இருக்காருன்னு சொன்னீங்களா? நானே போய் பார்த்துட்டு வந்துடுவேன். ஆ ரொம்ப நன்றிங்க. எவ்வளோ டிப்பு டப்பா வந்திருக்கான் இவன், எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்க போறான்னு நானும் பார்க்குறேன்.
ஏண்டா நீ இன்னும் வேலை பார்க்க ஆரம்பிக்கலையா?
இல்லைங்கண்ணே, புதுசாக ஒரு பையன் வந்திருந்தான், அதான் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்கலாமேன்னு வந்தேன்.
ரொம்ப முக்கியம் பாரு உனக்கு. உனக்கே இங்க ஒன்றும் தெரியாதான், இதுல இவன் பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு என்னத்தை கிழிக்க போறானோ தெரியல. போடா போய் வேலையை பாரு. உன் கூட கத்துறதுக்கே நான் மூணு வேளை சாப்பிட வேண்டியதா இருக்கு. அப்படி சாப்பிட்டுமே நான் இப்படி நோஞ்ச நாட்டம் இருக்கேன். இதுல இவன் வேற. குமார்சாமி நல்லா படிச்சிருக்கான், இவன் என்னடானா பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான். என்னத்த புள்ள வளர்த்து வச்சிருக்கானோ தெரியல.
ஓ அப்படிங்களா? குமாரசாமி நீங்களும் ரொம்ப ஃப்ரெண்டோ?
அந்த காலத்துல நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு தெரியுமா?
அப்படியா? அப்போ தேட்டருக்கு மூவிக்கு எல்லாத்துக்கும் போயிருப்பீங்க.
மூதேவி, தேட்ரு மூவி எல்லாம் ஒண்ணுதான். போ, கதை கேட்க சொன்னா போதும், காதை ரெண்டையும் திறந்து வச்சுட்டு கேட்க வேண்டியது. மற்ற நேரம் ஆள் வந்திருக்காங்கடா ஜாமானை எடுடானா காதுலே உழுவாத மாதிரி நிக்க வேண்டியது. போய் உள்ளார கூட்டுற வேலையை பாரு போ. இவன் ஒருத்தங்கிட்ட கத்தி கத்தியே என் தொண்டை தண்ணியெல்லாம் போகுது. இதுல புதுசா ஒருத்தன் வேற. இதெல்லாம் தேவையா அந்த ஐயாவுக்கு? எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என் உயிரை தான் வாங்குறாங்க. இவனை போய் பார்ப்போம், இல்லைன்னா ஒரு வேலையும் பண்ண மாட்டான், அக்கடான்னு உட்கார்ந்துருப்பான். கீருக்கு பைய. டேய் பாத்துடா, பைப்பு கட்ட எதையும் உன் மேல போட்டுக்க போற.
ஐயா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஐயா. எத்தனை பைப்பு கிட்ட நான் இறக்கியிருப்பேன். என்னமோ புது ஆளு மாதிரி சொல்லிக்கிட்டே கிடக்குறிய.
எத்தனை வாட்டி உனக்கு சொன்னாலும் புத்தி வராதுடா. நேத்தோ என்னமோ தான் காலில் போட்டுக்கிட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன். என்கிட்ட சொல்லலைன்னா எனக்கு தெரியாம போயிடுமா என்ன? மேல பார்த்து நின்று எடுத்து கீழே போடு.
அதெல்லாம் நான் போடுறேன் ஐயா, நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க. உங்களை பார்த்துட்டீங்களா இங்க வந்து நின்று கத்திட்டு இருக்கீங்க.
என்னைய பார்த்துக்க எனக்கு தெரியும்டா. நீ ஒன்னும் எனக்கு சொல்ல தேவையில்ல. பொருளையும் கீழே போடாம உன் கால்லையும் போட்டுக்காம ஒழுங்கா இறக்கு.
ஐயே ஐயா, நான் சொன்ன கேட்க மாட்டீங்களே. பாருங்க மண்டையிலே போட போறேனா இல்லையான்னு மட்டும். ஐயா யார் இவன்?
யாருப்பா?
இங்க முருகானந்தா ஐயாங்கிறது.
ஆ நான் தான்ப்பா. என்ன வேணும்னு சொல்லியா?
ஐயா பைப்பு கட்டு வருது, நவுந்து போங்க.
டேய்
ஐயா பாத்து பாத்து.
ஏன்டா அறிவு கெட்டவனே, புத்தி எதுவும் மழுங்கி போச்சா? எதுக்குடா என் மண்டையில போட்டு பார்த்து என்னை கொல்ல பாக்குற?
ஐயா நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அங்கிட்டு போங்க பைப்பு கட்டு வருது உங்க மண்டையில விழுந்துரும்னு. ஏ நீங்க வேணுக்குன்னு நின்னுப்புட்டு என்னை இப்ப வயிறிய?
ஆ உனா இதை ஒரு சாக்கா சொல்லி விடுறா. எனக்கு தெரியாதா பைப்பு கட்டி எங்கிட்டு வரும்னு? நீ எடக்கு முடக்கா எடுத்தீங்கன்னா இப்படிதான் கீழே வந்து உழுவோம். ஏதோ இந்த தம்பி நல்ல தம்பியா இருக்க கண்டு என் மண்டையில உழுவாம காப்பாத்திருக்கு. உன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துறது பெரும்பாடா இருக்கே. ரொம்ப thanks தம்பி.
இருக்கட்டும் ஐயா.
நல்ல வேளை நீங்க வந்தீங்க, இல்லைன்னா இவன் என் மண்டையை பொளந்திருப்பான்.
பரவாயில்லைங்கய்யா, கடவுளா பார்த்து அனுப்பிச்சிருக்காருன்னு நினைச்சுக்கோங்க.
ஆமா தம்பி. ஆமா, என்ன விஷயமா குடோன் வரைக்கும் வந்திருக்கீங்க?
நான் இந்த குமாரசாமி இருக்கார்ல,
ஆமா குமாரசாமி, அவருக்கு நீங்க என்ன வேணும்?
ஆ, அவரோட பையங்கய்யா.
அட, நம்ம குமாரசாமி பையனா நீனு?
ஆ ஆமாங்க ஐயா.
சரி வாங்கப்பா, நம்ம அங்கிட்டு போய் பேசுவோம். இங்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தோம் திரும்பி பைப்பு கிட்ட தூக்கி என் மண்டையிலே போடுவான்.
சரிங்க ஐயா.
டேய், அங்கிட்டு போனோடனே நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா வேலையை பாரு.
போங்க போங்க, எல்லாத்தையும் பண்ணிடலாம்.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஒழுங்கா இன்னைக்கு செட்டுக்கு போடணும், பைப்பெல்லாம் இறக்கி போடு.
அதான் சொல்லிட்டீங்கல்ல, அப்படியே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே கிடக்குறிய. போங்க போங்க.
வாங்க தம்பி, இந்த பையன் அப்படிதான் பேசிக்கிட்டே கிடப்பான், ஆனா வேலையெல்லாம் பார்த்துவான். வாங்க நம்ம அங்கிட்டு போய் பேசுவோம்.
ஆ சரிங்க ஐயா. நான் அப்பவே சொன்னேன் இந்த ஐயா கிட்ட, கேட்டாதானே எனக்கு நானு அக்கடான்னு நிற்க வேண்டியது, அப்புறம் பழிய தூக்கி என் மேலே போட வேண்டியது, இதே ஒரு பொழப்பு. என்ன பண்றது, இங்கேயே வேலை செஞ்சு பழகிடுச்சு, வேற இடத்துக்கும் போக முடியல, அதனால தான் இங்கேயே கிடக்குறேன். ம் நம்ம கதை எப்போ மாறுமோ?